Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்கு. வேற லெவலில் மாஸ் பண்ணிட்டாங்க நம்ம பரணி. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. உனக்கு இன்னும் ஒரு மணி நேரம் தாண்டா அவகாசம் தருவேன் அப்படின்னு சொல்லி பரணி வந்து ஆவேசமாக வந்து பேசுகிறாங்க. கூட பிறந்த பொறப்பாயிட்டேங்கிறனால தான் ஒரு மணி நேரம் அவகாசம், நீ என்ன வேணான்னு பண்ணு, நான்லாம் எதுக்குமே வந்து கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து நம்ம வைகுண்டம், வெட்டுக்கிளி இவங்க எல்லாருமே வராங்க அந்த இடத்துல. என்னத்தா நீ இங்கே போய் உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது குடுகுடுன்னு வந்து சண்முகம் என்ன ஆச்சுல்ல, இவன் உன்னை அடிச்சானா அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் வந்து அன்பாபாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து நம்ம பரணிக்கு வந்து எல்லாம் ஞாபகம் வருது. நைட்டு ரெண்டு மணிக்கு எங்கேருந்தோ ஃபோன் வந்துச்சு. ஃபோன் வந்தப்போ என்ன நடந்துச்சு, யாரோ ஒரு அம்மா வந்து பேசுனாங்களே அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு வந்து ஏஞ்சிட்டாங்க. ஏஞ்சி போய் வந்து நம்ம பரணி வந்து கேட்குறாங்க சண்முகத்துக்கிட்ட, ஏய் நைட்டு ரெண்டு மணிக்கு உனக்கு கால் வந்துச்சுல, அது என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. அந்த நம்பர் வந்து பத்திரமா வந்து வச்சிருக்கியா? வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் அந்த நம்பர் செல்ஃபோனில் தானே இருக்கும். அந்த செல்ஃபோன் வந்து இப்போ வெட்டுக்கிளிகிட்ட இருக்குன்னொன்னே வெட்டுக்கிளிகிட்ட இருந்து நம்பர் வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்து கால் பண்ணுறாங்க அந்த இடத்துல பரணியோட செல் மூலியமா. யார் நீங்கள், என்ன ஏதுன்னு பரணி வந்து கேஷுவலாக வந்து விசாரிக்கும் போது, என்ன தெரியலையாமா, நான் தான் வந்து பஞ்சவர்ணம், நான் யார் தெரியுமா? தெரியலைங்களே, சரியா ஞாபகம் இல்லை, நான் பரணி பேசுகிறேன்னு அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க. நான் தான் வந்து சனியன் அண்ணனோட மனைவி அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஓ அப்படிங்களா, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அப்போனா இவங்க தான் வந்து தண்ணிக்காக வந்து ஃபோன் அடிச்சிருக்கணும். அப்போனா இதுக்கு பின்னாடி முத்துப்பாண்டி, சவுந்தரபாண்டி, சனி அண்ணன் மூணு பேர் தான் இருக்காங்களா, தெல்ல தெளிவாக தெரிஞ்சிச்சு. மாமா நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, சண்முகம் தானே உள்ளே இருக்கான், அவளோட மனைவி நான் வெளியே இருக்கேன்ல, நான் மாஸ் பண்ணிடுறேன், இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே எல்லாமே தலைகீழ ஆக போகுது அப்படின்னு சொல்லும்போது, என்ன இவ அரை மணி நேரத்தில் அப்படி என்ன தலைகீழ ஆக போகுது, ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம முத்துப்பாண்டி. பரணி வடை சாப்பிட்றியா, சூடாக இருக்கு. ஏய் போடா, நான் உனக்கு அவகாசம் கொடுத்தேன் ஒரு மணி நேரம், அந்த சந்தர்ப்பத்தை வந்து மிஸ் பண்ணிட்டேன். சரி நம்ம எல்லாம் ஒரே இதுன்னு நினச்சி நான் உனக்கு அவகாசம் கொடுத்தேன், நீ கேட்க மாட்டேன்ட்டல்ல, அதெல்லாம் எதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன், உன்னால் என்ன கிழிக்க முடியுமோ கிழிச்சிக்க, ஆனால் என் கண்ணு முன்னாடி நான் உன்னை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சரிடா, எப்படி இருந்தாலும் நீ திருந்த மாட்டேன்னு வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சிச்சு. அப்படி இருக்க சூழ்நிலை இனிமேட்டு நான் உனக்கு இறக்கமே காட்ட மாட்டேன். இன்னைக்கு சாயங்காலம் நீ இந்த ஸ்டேஷனில் வந்து வேலையோட இருக்கவே மாட்டேன், நான் உன்னை தூக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி பரணி வந்து சொல்கிறாங்க. இதைத்தாம்மா நீ வந்ததுலேருந்தே சொல்கிற, உன்னால் எங்கே கொண்டு போய் கிழிக்க முடியுமோ கிழிச்சிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சண்முகத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஒருத்தவங்க வந்து போயிட்டாங்கன்னு சொல்லி சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, அதெல்லாம் யார் சொன்னது, பரணி பாப்பா எல்லாரையும் வந்து காப்பாற்றிட்டாங்க. ஏய் அதுவும் உன்னோட நாடகமா, உன்னை தொலைச்சுக்கணும் தொலைச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல சண்முகம் வந்து கத்துறாங்க. சண்முகம் எதுக்கும் கவலைப்படாத, சாயங்காலம் நீ வெளியில வர, இவனை வேலையை விட்டே தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன பண்ண போறான்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம பரணி.
வெட்டுக்கிளி, வைகுண்டம், அப்புறம் கூட நாலஞ்சு பெரியவங்க எல்லாரும் வந்து சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்து ஆவேசமாக வந்துகிட்டு இருக்காங்க பைக்கில். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம சவுந்தரபாண்டி. ச்சே, சண்முகம் படுற கஷ்டத்தெல்லாம் என்னால் பார்க்க முடியாமல் போயிடுச்சே, அவன் மட்டும் கஷ்டப்படுற அழகை பார்த்துருந்தா ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்குங்கா, அதுதான்க்கா எனக்கு குறைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து பரணி வந்து வேகமாக ஆவேசத்தோடு வராங்க. இதை வந்து பார்த்துடுறாங்க பாண்டியம்மா. என்னடா இவ இவ்வளோ கோவமாக வந்துகிட்டு இருக்கா, எதுக்குடா இவ்வளோ கோவமாக வரா, எனக்கு ஒன்றுமே புரியலேன்னு சொல்லி பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க. வேற எதுக்குக்கா வருவா, என்னோட பையன்கிட்ட பேசி நீ தான் வந்து எப்படி இருந்தாலும் சண்முகத்தை வெளியில் வந்து விட்டே ஆகணும்ப்பான்னு சொல்லி என் காலில் விழுவுறதுக்காக தான் பரணி வந்து வருவா. நான் முத்துப்பாண்டி கிட்ட சொன்னால் விட்டுற மாதிரி செம காமெடியாக நடக்க போகுது இல்லை, காமெடியெல்லாம் ரசிக்கா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் முத்துப்பாண்டியை வச்சு தானடா நீ இது மாதிரிலாம் பண்ணேன்னு எடுத்தோன்னே வந்து ஐ பிச்சில் வந்து போகிறாங்க நம்ம பரணி. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னடா காலில் விழுவான்னு சொன்னேன், கடைசியில் பார்த்தா இவ வேற எதையோ பிடிக்க தான் வந்திருக்கா போல இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம பரணியிலேருந்து எல்லாரும் ஆவேசமாக வந்து பேசுகிறத பார்த்து பாண்டியம்மாவால் தாங்க முடியல. என்ன ஆச்சு பரணி, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. அதுவாமா, இங்கே என்ன மாதிரி சூழ்ச்சி தெரியுமா நடந்திருக்கு, இங்கெல்லாம் வந்து உன் புருஷன் கேவலமான வேலை வந்து பார்த்து வச்சிருக்காப்புல. என்ன வேலையை பார்த்து வச்சிருக்காப்புல, உங்கள் அண்ணனை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம எஸ்ஐ கிட்ட. அப்படியா, இவரெல்லாம் சத்தியமாக வந்து திருந்தவே மாட்டாரா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம பாக்கியத்துலேருந்து எல்லாம். பரணி வந்து அவங்க அம்மாட்ட பேசுகிறாங்க, நான் ஆல்ரெடி வந்து முத்துப்பாண்டி வேலையை சாயங்காலத்துக்குள்ளே தூக்குறேன்னு சொல்லியிருக்கேம்மா, அது மட்டும் இல்லாமல் நான் என் புருஷனை வெளியில் வந்து கொண்டு வந்துடுவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத பரணி, நீ இருக்கல்ல சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லி தீவிரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து என்னல்ல காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் தம்பி வீட்டுக்கு வந்துட்டு இங்கேயே வந்து அராஜகம் பண்ணுறீங்களா, மரியாதையாக இங்கேருந்து வெளியில் போ அப்படின்னு சொல்லும்போது வைகுண்டம் வந்து செம்ம மாசா கெத்தா பேசுகிறாங்க. உன் ஆட்டத்துக்கெல்லாம் முடிவு கட்டாமல் இங்கேருந்து போக மாட்டேன்ல அப்படின்னு சொல்லும்போது வைகுண்டத்தை அடிக்கலாம்னு சொல்லி பாண்டியம்மா வந்தோன்னே கையை பிடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி அப்படியே வந்து முறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல, ஏங்கன்னு முன்னாடியே பண்ணுறதெல்லாம் வந்து தப்புக்கு மேலே தப்பு, அதை ஏன்டா அப்படி பண்ணுறீங்கலாம் கேட்க முடியாது உங்கள்கிட்டலாம், அதெல்லாம் நியாயம் தெரிஞ்சவங்கள்ட்ட தான் கேட்க முடியும், உங்கள்கிட்டலாம் கேட்க முடியுமா? உங்களை எதா ஒன்று பண்ணலான்னு சொல்லி தான் வந்தேன், ஆனால் இப்போ அதுக்கெல்லாம் வேலை அதிகமாக வச்சுட்ட போல இருக்கே சொல்லி கன்னத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடித்து சுத்த விட்டு கீழே வந்து விழுவ வைக்கிறாங்க. இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணீங்க இனிமேட்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை, முத்துப்பாண்டி அங்கே உள்ளே உட்காந்துருக்கனால தானே இவ்வளோ ஆட்டம் போடுறீங்க, அது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன்னு சொல்லிட்டு மாதம் வந்து வராங்க. சிவபாலன் வந்து வந்துடுறாங்க. இதானடா டேங்க்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இதான் டேங்க், இப்போ என்ன பண்ணலாம்னா ஊருக்குள்ளே நாலஞ்சு பேர் இருக்காங்க. ஏமா இங்கே வேற எதுவும் ஆதாரம் எதுவும் இருக்கா, இந்த தண்ணியில் தானே எதுவும் ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆமா பரணி இப்போ என்ன பண்ண போறோன்னு தெரிலங்கிற மாதிரி பேர் எதிர்ச்சி வந்து யோசிக்கும் போது ஆப்போசிட்ல சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து இருக்கு போல இருக்கு. இது யாரா பார்த்த வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எல்லாம் வந்து நம்ம சண்முகம் தான் ஆல்ரெடி வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எனி எனி டைம் வந்து நம்ம இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும், ஏன்னா எல்லாரும் வந்து பயன்படுத்துகிற பொருள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, சூப்பர், இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள இந்த ஃபுட்டேஜ் எல்லாமே என் கைக்கு வந்துடணும், பார்த்துக்கடா, மூணு மணி வரைக்கும் தான் அவகாசம், மூணு மணிக்குள்ளே வந்து வந்துரு கொண்டு ரெடி பண்ணிடுவல்ல? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்க்கா, எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் இதை வந்து ஆல்ரெடி யாரா ரெகுலராக வந்து திறந்து விடுவா இந்த தண்ணி வால்வை, அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு வந்துடு. முடியும் இல்லை அக்கா, இது ரெண்டு சாதாரண விஷயம்க்கா. இந்த ரெண்டு விஷயத்தையும் நான் வந்து மூ இன்னைக்கு சாயங்காலம் மூணு மணிக்குள்ளே கொண்டு வந்து நிப்பாட்டுறேன்க்கா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் வந்து பென்ட்ரைவில் வந்து காப்பி பண்ணுறாங்க. காப்பி பண்ணி அந்த இடத்துல வந்து பரணிக்கிட்ட கொடுக்கலான்ட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அந்த இன்னொரு நபர் இருக்காங்களா, தண்ணி திறந்து விட்றவங்கள, அவங்கள வந்து வேக வேகமாக பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பரணிக்கிட்ட அந்த ஆதாரத்தை வந்து கொடுத்துட்றாங்க. அக்கா நீ கேட்ட ஆதாரம் இந்த அக்கா, இதை வச்சு மாமாவை ஈஸியாக வந்து வெளியில் வந்து கொண்டு வந்துடலாம்னு சொன்னோன்னா ஒரு லேப்டாப்பையும் சேர்த்து தான் வந்து கொண்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல சிவபாலன் லேப்டாப்பில் பார்த்தா நம்ம சனி நானன் வந்து சேர்ந்து வந்து வேற ஒருத்தவங்களோட சேர்ந்து தான் இது மாதிரி பண்ணுறது தெள்ள தெளிவாக வந்து அந்த ஃபுட்டேஜில் வந்து தெரியுது போல இருக்குது. இது போதும்டா, இன்னைக்கு பாரு உண்டுலன்னு ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. மிகப்பெரிய அநியாயம் வந்து நடக்குது சார், முத்துப்பாண்டி ஓவராக தான் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லும்போது சண்முகத்து மேலே பழி போட்டு உள்ளே வந்து வச்சிருக்காங்க, நாங்கள் ஆதாரத்துலேருந்து எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம், நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது நானே வரமா அப்படின்னு சொல்லி எஸ்பி வந்து அதிரடியாக களத்தில் வந்து இறங்குறாங்க. அவங்கள்ட்ட எப்படி இருந்தாலும் வந்து ஆதாரத்தை வந்து கொடுத்துருவாங்க. ஆதாரத்தை கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நிச்சயம் வந்து நம்ம பரணி வந்து சபதத்தில் வந்து ஜெயிச்சிருவாங்க. நிச்சயம் முத்துப்பாண்டி வந்து வேலையை விட்டு தூக்குற மாதிரி தான் அப்கமிங் எபிசோட் வரப்போகுது. வேற லெவலில் மாசாக இருக்க போகுதுன்னே சொல்லலாம். இப்போ சண்முகம் வந்து மீசியை முறுக்கிக்கிட்டு மாசாக கெத்தாக வந்து அவங்க முன்னாடி வந்து பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. முத்துப்பாண்டி முன்னாடி, சவுந்தரபாண்டி முன்னாடி வேற லெவலில் இருக்க போகுது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.